ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கேரளா வாளையாரில் இருக்கோங்க. புதுசாக பம்பர் ஒன்று இறங்கியிருக்கு. BR97 Vishu bumper ticket இதான். செட் கலெக்ஷன்லாம் அதிகமாக அடுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே டெய்லி டிக்கெட்ஸு. ஒரு வாரத்துக்கு தேவையான டிக்கெட் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. கலர் கலராக அடுக்கி வச்சுருக்காங்க லைனாக. இதோட ஒரு டிக்கெட் விலை 40 ரூபா வரும். ஒரு செட் டிக்கெட் விலை 450 வரும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே தொங்கிட்டு இருக்கிற 12 கோடி விசு பம்பரோட டீட்டெயில்ஸ் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், BR97 Visu பம்பரோட ticket இதான். கலர்ஸ் கொஞ்சம் வித்தியாசம் தான் கொடுத்துருக்காங்க. போன சம்மர் பம்பரில் 10 கோடி ஆட்டோ டிரைவர் கிடச்சிச்சிங்க. இந்த பம்பரில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். விசு பம்பரோட மொத்த சீரியல் நம்பர் 6 வருங்க. VA, VP, VC, VD, VE, VG 6 serial கொடுத்துருக்காங்க. இதோட ஒரு டிக்கெட்டோட விலை 300 ரூபா வருது. செட் டிக்கெட் எடுத்திங்கன்னா 1800 ரூபா வரும். இதில் அச்சடிக்கப்பட்ட மொத்த சீட்டோட எண்ணிக்கை 54 லட்சம் வரும். இதோட ஃபஸ்ட்டு ப்ரைஸ், முதல் பரிசு பார்த்திங்கன்னா 12 கோடி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 12 கோடி கொடுக்குறாங்க. ரெண்டாவது பரிசு பார்த்திங்கன்னா 6 கோடி கொடுக்குறாங்க. அந்த 6 கோடி ஒரே நம்பருக்கு இல்லாமல் ஒவ்வொரு கோடியாக 6 பேர்த்துக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. மூணாவது பரிசு பார்த்திங்கன்னா 10 லட்சம் கொடுக்குறாங்க. 6 பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. நாலாவது பரிசு 5 லட்சம் 6 பேருக்கு கொடுக்குறாங்க. அஞ்சாவது பரிசு 5000 ரூபாய் 19,440 பேருக்கு கொடுக்குறாங்க. ஆறாவது பரிசு 2000 ரூபாய் 19,440 பேருக்கு கொடுக்குறாங்க. ஏழாவது பரிசு 1000 ரூபாய் 26,160 பேருக்கு கொடுக்குறாங்க. எட்டாவது பரிசு 500 ரூபா 1,45,800 பேருக்கு கொடுக்குறாங்க. ஒன்பதாவது பரிசு இதுதான் கடைசி பரிசு 300 ரூபா 1,94,400 பேருக்கு கொடுக்குறாங்க. இதில் மொத்தம் பரிசு பெறும் நபர்கள் 4,08,264 பேருங்க. இந்த டிக்கெட்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இதான். நாங்கள் டிக்கெட் எதுவும் விற்கிறதில்ல. bumper டிக்கெட் டீட்டெயில்ஸ் மட்டும் தருவோம். கேரளா தவிர மற்ற மாநிலங்களில் லாட்ரி வாங்குவது தவறு. கேரளா கவர்மெண்ட் ஒரு வருஷத்துக்கு 6 பம்பர் விடுவாங்க. அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தான் சொல்லுவோம். அடுத்த பம்பர் விடும்போது அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த பம்பரில் சந்திப்போம். பாய்.